முதுமொழி காஞ்சி என்னும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான இந்நூலில் உள்ள பாடலுடைய அடிகள் வரிசை மட்டும் நம்ம இன்று என்ன கருத்துகள் இருக்குது என்பதை நம்ம பார்த்துடலாம். பாடலோட அடிகள் மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே விளக்கங்கள் வந்து 2 பதிவாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து பாடல் அடிகள் எளிமையாகவும் மூல உரையும் நம்ம பேசியாச்சு. ஸோ இதில் வந்து பாடல் அடிகள் மட்டும் நம்ம பேசிடலாம். முதுமொழி காஞ்சி சிறந்த பத்து. ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் என்னும் அடி வந்து எல்லா 100 பாடல் 10 பத்தாக இருக்குதும். இந்த 10 10 அதிகாரமாக குரல் தாளிசையால் பாடப்பட்ட இந்த முதுமொழி காஞ்சியில் வந்து எல்லா 2 அடிகள் கொண்டதாக இருக்கும். ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் என்பது பொது அடி, அனைத்து பாடலோட அடிகளுக்கும் இது முதலடியாக இடம்பெறும். அதனால் ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் என்பது முதுமொழி காஞ்சியில் இடம்பெற்றக்கூடிய முதல் அடி. ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் என்னும் அடி எல்லா பாடலுக்கும் பொருந்தும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். அதாவது ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் என்பதுதான் இடம்பெறும். அதனால் அதை மறந்துடவே கூடாது. முதுமொழி காஞ்சியில் இருக்கக்கூடிய 10 10, அதாவது 100 பாடல் அடிகளுக்குமே முதல் அடி எது அப்படின்னு கேட்டால் ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் என்பது பொதுவான அடி. ஓகே. காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். அடுத்து மேதையின் சிறந்தன்று கற்றது மறவாமை. மேதையின் சிறந்தன்று கற்றது மறவாமை. வன்மையின் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மையின் சிறந்தன்று வாய்மை உடைமை. இளமையின் சிறந்தன்று மெய்ப்பிணி இல்லாமை. இளமையின் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. நலன் உடைமையின் நாணுச் சிறந்ததன்று சிறந்தன்று. நலன் உடைமையின் நாணுச் சிறந்தன்று. குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று. குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. செற்றாரை செறுத்தலின் தன் செய்கை சிறந்தன்று. செற்றாரை செறுத்தலின் தன் செய்கை சிறந்தன்று. முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. இரண்டாம் பத்து அறிவு பத்து. ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் பேரில் பிறந்தமை ஈரத்தின் அறிப. பேரில் பிறந்தமை ஈரத்தின் அறிப. ஈரம் உடைமை ஈகையின் அறிப. ஈரம் உடைமை ஈகையின் அறிப. சோரா நன்னட்பு உதவியின் அறிப. சோரா நன்னட்பு உதவியின் அறிப. கற்றது உடைமை காட்சியின் அறிப. கற்றது உடைமை காட்சியின் அறிப. ஏற்றம் உடைமை எதிர்கோளின் அறிப. ஏற்றம் உடைமை எதிர்கோளின் அறிப. சிற்றில் பிறந்தமை பெருமிதத்தின் அறிப. சிற்றில் பிறந்தமை பெருமிதத்தின் அறிப. குத்திரம் செய்தலின் கள்வனாதல் அறிப. குத்திரம் செய்தலின் கள்வனாதல் அறிப. சொற்சோர்வு உடைமையின் எச்சோர்வும் அறிப. சொற்சோர்வு உடைமையின் எச்சோர்வும் அறிப. அறிவு சோர்வு உடைமையின் பிரிது சோர்வு அறிப. அறிவு சோர்வு உடைமையின் பிரிது சோர்வு அறிப. சீருடை ஆண்மை செய்கையின் அறிப. சீருடை ஆண்மை செய்கையின் அறிப.
மூன்றாவது பழியாப்பத்து. மூன்றாவது பழியாப்பத்து. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் யாப்பிலோரை இயல்பு குணம் பழியார். யாப்பிலோரை இயல்பு குணம் பழியார். மீப்பிலோரை முக்குணம் மீக்குணம் பழியார். மீப்பிலோரை மீக்குணம் பழியார். மீப்பிலோரை மீக்குணம் பழியார். பெருமை உடையதன் அருமை பழியார். பெருமை உடையதன் அருமை பழியார். அருமை உடையதன் பெருமை பழியார். அருமை உடையதன் பெருமை பழியார். நிறையச் செய்யா குறைவினை பழியார். நிறையச் செய்யா குறைவினை பழியார். முறையில் அரசர் நாட்டு இருந்து பழியார். முறையில் அரசர் நாட்டு இருந்து பழியார். செய்தக்க நற்கேளிர் செய்யாமை பழியார். செய்தக்க நற்கேளிர் செய்யாமை பழியார். அறியா தேசத்து ஆசாரம் பழியார். அறியா தேசத்து ஆசாரம் பழியார். வறியோன் வள்ளியன் அண்மை பழியார். வறியோன் வள்ளியன் அண்மை பழியார். சிறியார் ஒழுக்கம் சிறந்தோறும் பழியார். சிறியார் ஒழுக்கம் சிறந்தோறும் பழியார். அடுத்ததாக துவாப்பத்து. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் பழியோர் செல்வம் வறுமையின் துவாது. பழியோர் செல்வம் வறுமையின் துவாது. களி தருங்கண்மை பேடியின் துவாது. பழி தருங்கண்மை பேடியின் துவாது. களி தருகண்மை பேடியின் துவாது. நாணில் வாழ்க்கை பசித்தலின் துவாது. நாணில் வாழ்க்கை பசித்தலின் துவாது. பேணில் ஈகை மாற்றலின் துவாது. பேணில் ஈகை மாற்றலின் துவாது. செய்யாமை மேற்கோள் சிதடியின் துவாது. செய்யாமை மேற்கோள் சிதடியின் துவாது. பொய் வேளாண்மை புலமையின் துவாது. பொய் வேளாண்மை புலைமையின் துவாது. கொண்டு கண்மாறல் கொடுமையின் துவாது. கொண்டு கண்மாறல் கொடுமையின் துவாது. அறிவிலி துணைப்பாடு தனிமையின் துவாது. அறிவிலி துணைப்பாடு தனிமையின் துவாது. இழிவுடை மூப்பு கதத்தின் துவாது. இழிவுடை மூப்பு கதத்தின் துவாது. தானோர் இன்புறல் தனிமையின் துவாது. தானோர் இன்புறல் தனிமையின் துவாது. அடுத்ததாக அல்லப்பத்து. ஆர்கலி உலகத்து அல்லப்பத்து. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் நீரறிந்து ஒழுகாதால் தாரம் அல்லல். நீரறிந்து ஒழுகாதால் தாரம் அல்லல். தாரம் மாணாதது வாழ்க்கையன்று. தாரம் மாணாதது வாழ்க்கை அன்று. ஈரம் இல்லாதது கிளை நட்பு அன்று. ஈரம் இல்லாதது கிளை நட்பு அன்று. சோராக் கையன் சொல்மலை அல்லன். சோராக் கையன் சொல்மலை அல்லன். நேரா நெஞ்சத்தோன் நட்டோன் அல்லன். நேரா நெஞ்சத்தோன் நட்டோன் அல்லன். நேராமல் கற்றது கல்வியன்று. நேராமல் கற்றது கல்வியன்று. வாழாமல் வருந்தியது வருத்தமன்று. வாழாமல் வருந்தியது வருத்தமன்று. அறுத்தாற்றின் ஈயாதது ஈகையன்று. அறுத்தாற்றின் ஈயாதது ஈகையன்று. திறத்தாற்றின் நோலாதது நோன்பு அன்று. திறத்தாற்றின் நோலாதது நோன்பு அன்று. மறுபிறப்பு அறியாதது மூப்பன்று. மறுபிறப்பு அறியாதது மூப்பன்று.
அடுத்ததாக இல்லை பத்து. இல்லை பத்து. ஆறுகழி உலகத்து மக்கட்கெல்லாம் மக்கள் பேற்றின் பெரும்பேறு இல்லை. மக்கள் பேற்றின் பெரும்பேறு இல்லை. ஒப்புரவு அறிதலின் தகுவரவு இல்லை. ஒப்புரவு அறிதலின் தகுவரவு இல்லை. வாய்ப்புடை வழக்கின் நல்வழக்கு இல்லை. வாய்ப்புடை வழக்கின் நல்வழக்கு இல்லை. வாயா வழக்கின் தீவழக்கு இல்லை. வாயா வழக்கின் தீவழக்கு இல்லை. இயைவது கரத்தலின் கொடுமை இல்லை. இயைவது கரத்தலின் கொடுமை இல்லை. உணர்விலின் ஆதலின் சாக்காடு இல்லை. உணர்விலின் ஆதலின் சாக்காடு இல்லை. நசையின் பெரியதோர் நல்குரவு இல்லை. நசையின் பெரியதோர் நல்குரவு இல்லை. இசையின் பெரியதோர் எச்சம் இல்லை. இசையின் பெரியதோர் எச்சம் இல்லை. இரத்தலினூங்கு இழிவரவு இல்லை. இரத்தலினூங்கு இழிவரவு இல்லை. இரப்போர்க்கு ஈதலின் எய்தும் சிறப்பில்லை. இரப்போர்க்கு ஈதலின் எய்தும் சிறப்பில்லை. அடுத்ததாக பொய்ப்பத்து. ஆறுகழி பொய்ப்பத்து. ஆறுகழி உலகத்து மக்கட்கெல்லாம் பேரறிவினோன் இனிமை வாழாமை பொய். பேரறிவினோன் இனிது வாழாமை பொய். பெருஞ்சீரோன் தன் வெகுளி இன்மை பொய். பெருஞ்சீரோ தன் வெகுளியின்மை பொய். கள் உண்போன் சோர்வின்மை பொய். கள் உண்போன் சோர்வின்மை பொய். காலம் அறியாதோன் கையுறல் பொய். காலம் அறியாதோன் கையுறல் பொய். மேல்வரவு அறியாதோன் தற்காத்தல் பொய். மேல்வரவு அறியாதோன் தற்காத்தல் பொய். உருவினை காய்வோன் உயர்வு வேண்டல் பொய். உருவினை காண்போன் உயர்வு வேண்டல் பொய். சிறுமை நோனாதோன் பெருமை வேண்டல் பொய். சிறுமை நோனாதோன் பெருமை வேண்டல் பொய். பெருமை நோனாதோன் சிறுமை வேண்டல் பொய். பெருமை வேண்டாதோன் சிறுமை வேண்டல் பொய். பொருள் நசை வேட்கையோன் முறை செயல் பொய். பொருள் நசை வேட்கையோன் முறை செயல் பொய். வாலியன் அல்லாதோன் தவம் செய்தல் பொய். வாலியம் அல்லாதோன் தவம் செய்தல் பொய். அடுத்ததாக எளிய பத்து. எளிய பத்து. ஆறுகழி உலகத்து மக்கட்கெல்லாம் புகழ் வெய்யோர்க்கு புத்தேள் நாடு எளிது. புகழ் வெய்யோர்க்கு புத்தேள் நாடு எளிது. உரல் வெய்யோருக்கு உருசெரு எளிது. உரல் வெய்யோருக்கு உருசெரு எளிது. ஈரம் வெய்யோருக்கு நன்கொடை எளிது. ஈரம் வெய்யோருக்கு நன்கொடை எளிது. குறளை வெய்யோருக்கு மறைவு எளிது. குறளை வெய்யோருக்கு மறைவு எளிது. துன்பம் வெய்யோருக்கு இன்பம் எளிது. துன்பம் வெய்யோருக்கு இன்பம் எளிது. இன்பம் வெய்யோருக்கு துன்பம் எளிது. இன்பம் வெய்யோருக்கு துன்பம் எளிது. உண்டி வெய்யோருக்கு உருப்பிணி எளிது. உண்டி வெய்யோருக்கு உருப்பிணி எளிது. பெண்டிர் வெய்யோருக்கு படுபழி எளிது. பெண்டிர் வெய்யோருக்கு படுபழி எளிது. பாரம் வெய்யோருக்கு பாத்தூண் எளிது. பாரம் வெய்யோருக்கு பாத்தூண் எளிது. சார்பு இல்லோருக்கு உருகொலை எளிது. சார்பு இல்லோருக்கு உருகொலை எளிது. அடுத்து நல்கூர்ந்த பத்து. நல்கூர்ந்த பத்து. ஆறுகழி உலகத்து மக்கட்கெல்லாம் முறையில் அரசன் நாடு நல்கூர்ந்தன்று. முறையில் அரசன் நாடு நல்கூர்ந்தன்று. மிக மூத்தோன் காமம் நல்கூர்ந்தன்று.
மிக மூத்தோன் காமம் நல்கூர்ந்தன்று. செற்று உடன் உறைவோனைச் சேர்தல் நல்கூர்ந்தன்று. செற்று உடன் உறைவோனைச் சேர்தல் நல்கூர்ந்தன்று. பிணி கிடந்தோன் பெற்ற இன்பம் நல்கூர்ந்தன்று. பிணி கிடந்தோன் பெற்ற இன்பம் நல்கூர்ந்தன்று. தன் போற்றா வழி புலவி நல்கூர்ந்தன்று. தன் போற்றா வழி புலவி நல்கூர்ந்தன்று. முதிர்வுடையோன் மேனி அணி நல்கூர்ந்தன்று. முதிர்வுடையோன் மேனி அணி நல்கூர்ந்தன்று. சொல் செல்லா வழி சொலவு நல்கூர்ந்தன்று. சொல் செல்லா வழி சொலவு நல்கூர்ந்தன்று. அகம் வறியோன் நண்ணல் நல்கூர்ந்தன்று. அகம் வறியோன் நண்ணல் நல்கூர்ந்தன்று. உட்கு இல்வழிச் சினம் நல்கூர்ந்தன்று. உட்கு இல்வழிச் சினம் நல்கூர்ந்தன்று. நட்பு இல்வழிச் சேறல் நல்கூர்ந்தன்று. நட்பு இல்வழிச் சேறல் நல்கூர்ந்தன்று. அடுத்ததாக தண்டாப்பத்து. தண்டாப்பத்து. ஆறுகழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓங்கல் வேண்டுவோன் உயர்மொழி தண்டான். ஓங்கல் வேண்டுவோன் உயர்மொழி தண்டான். வீங்கல் வேண்டுவோன் பல்புகழ் தண்டான். வீங்கல் வேண்டுவோன் பல்புகழ் தண்டான். கற்றல் வேண்டுவோன் வழிபாடு தண்டான். கற்றல் வேண்டுவோன் வழிபாடு தண்டான். நிற்றல் வேண்டுவோன் தவம் செயல் தண்டான். நிற்றல் வேண்டுவோன் தவம் செயல் தண்டான். வாழ்க்கை வேண்டுவோன் சூழ்ச்சி தண்டான். வாழ்க்கை வேண்டுவோன் சூழ்ச்சி தண்டான். மிகுதி வேண்டுவோன் வருத்தம் தண்டான். மிகுதி வேண்டுவோன் வருத்தம் தண்டான். இன்பம் வேண்டுவோன் துன்பம் தண்டான். இன்பம் வேண்டுவோன் துன்பம் தண்டான். துன்பம் வேண்டுவோன் இன்பம் தண்டான். துன்பம் வேண்டுவோன் இன்பம் தண்டான். ஏமம் வேண்டுவோன் முறை செயல் தண்டான். ஏமம் வேண்டுவோன் முறை செயல் தண்டான். காமம் வேண்டுவோன் குறிப்புச் செயல் தண்டான். காமம் வேண்டுவோன் குறிப்புச் செயல் தண்டான். ஆகிய 10 இத்துடன் நிறைவு பெற்றது. வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெற்றியோடு மீண்டும் சந்திப்போம். வெற்றியோடு மீண்டும் சந்திப்போம்.